ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நினைத்தது உன் துணைக்கு நடந்து விட்டது. உனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அங்கு அவர் துடிதுடித்து வருகின்றார் தங்கமே. நீ என்ன நினைத்தாய்? என் உண்மையான அன்பை அவர் புரிந்து கொள்ளவில்லையே. என்னை விட்டு அவர் சென்றதற்கான தண்டனையை நிச்சயம் அவர் அனுபவிப்பார் என்று உன் மனதிற்குள் நீ நினைத்தாய். ஆனால் நிச்சயம் நீ நினைத்தபடியே நடந்து விட்டது தங்கமே. உன் அன்பை புறக்கணித்த உன்னுடைய துணைக்கு இப்பொழுது தீராத நோய் வந்துவிட்டது. உடல் மெலிந்தும் சாப்பாடும் இல்லாமலும் உறக்கம் இல்லாமலும் துடிதுடித்து வந்து கொண்டு இருக்கின்றார். உனக்கு சந்தோஷம்தான், ஏனென்றால் நீ நினைத்தது நடந்து விட்டதே என்று. ஆனால் அவர் அங்கு கஷ்டப்படுவதை பார்த்து என்னால் இருக்க முடியவில்லை தங்கமே. அவர் உனக்கு தீங்கே செய்து இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கின்றார். அவர்கள் கஷ்டப்படும் பொழுது நீதான் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் தங்கமே. கடந்த காலத்தை எண்ணி பார்க்காதே, உனக்கு கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை நினைத்து பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம் இந்த நொடிதான் உண்மை. இந்த நொடியில் அவர் என்ன நினைத்து அவதிப்பட்டு கொண்டு இருக்கின்றாரோ அதை மட்டும் பார்த்தாங்கமே. கடந்த காலத்தை நினைத்து அவர் மீது நீ கோபப்பட்டு கொண்டு இருந்தால் அவர் இன்னும் உடல் மெலிந்து போய்விடுவார். அவருடைய துக்கம் உன்னை தாழாமல் வந்துவிடும். அதனால் தான் சொல்கின்றேன், சீக்கிரம் ஒரு நல்ல முடிவை எடு தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய துணை பரிதாப நிலையில் தான் இருக்கின்றார். அவரை நீதான் காப்பாற்ற வேண்டும். அப்பா நான் சொல்கின்றேன் அல்லவா, கேள் தங்கமே. அவரை உடனடியாக காப்பாற்று. அவர் அங்கு துடிதுடித்து வருகின்றார். உன்னை பற்றி ஞாபகம் எப்போதும் அவருக்கு இருக்கின்றது. கடந்த கால நினைவுகளை மனதில் வைத்துக்கொண்டு அவரிடம் பேசாமல் இருக்காதே. வாழ்க்கையில் மனிதனுக்கு மறதி என்பது அவசியம் தேவை. அப்படி நீ மறந்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ முடியும். அனைத்தையும் மறந்து கடந்து வா தங்கமே. நான் இருக்கின்றேன் உனக்காக. இப்பொழுதே உன் துணையை நீ பெற்றுக்கொள், நான் தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.